பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
கூட்டுறவே நாட்டுயர்வு.
கூட்டுறவே நாட்டுயர்வு.
கூட்டுறவே நாட்டுயர்வு.
இருந்தாலும் இதுக்கெல்லாம் அதிர்ஷ்டம் இருக்கணும்.
என்ன அதிர்ஷ்டம் யாருக்கு இருக்கணும்?
அட செல்வி, நீயா? ஒண்ணுமில்ல பிள்ளை, ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருந்தேன்.
யோசிச்ச விஷயம்தான் வெளியே தெரிஞ்சிருச்சே, என்னன்னு எனக்கும் சொல்லேன்.
உன்கிட்ட மறைக்க முடியுமா? நம்ம ருக்குவை பாத்தியா? ஆளே மாறிட்டா.
ருக்கு கிட்ட அப்படி என்ன மாற்றத்தை பார்த்த?
நீ எல்லா விஷயத்தையும் என்கிட்டயே எதிர்பார்க்கற.
நீ கண்டுபிடிச்சத நீ தானே சொல்லணும்.
கொஞ்ச நாள் முந்தி ருக்குவோட தூரத்து சொந்தம்னு அவங்க அத்தையும் மாமாவும் வெளியூர்ல இருந்து வந்திருந்தாங்கல்ல.
ஆமா, அவங்க வந்துதான் மாசக்கணக்காகுதே. அவங்க ஊர்ல இருந்து வாங்கி வந்தாங்கன்னு நமக்கு கூட இனிப்பெல்லாம் கொடுத்தாளே ருக்கு.
முக்கியமான விஷயத்தை கவனிக்காம எதையெல்லாம் ஞாபகம் வச்சிருக்க? அவங்க வந்து போனதும் ருக்குவோட நட, உட, பாவனம் எல்லாம் மாறி போச்சே.
அப்படியா சொல்ற?
ஆமாண்ணா.
எனக்கு ஒன்னும் அப்படி தெரியல.
சரிதான், பல வருஷமா 2-3 மாடுகளை மட்டும் வச்சிருந்தவங்க இப்ப எம்புட்டு மாடுகளை வாங்கியிருக்காங்கன்னு நீ பாக்கலையா? மாடுகளுக்கு ஆடுகளுக்குன்னு தனித்தனியா பெரிய கொட்டகைய போட்டு இப்ப நல்ல வருமானம் பாக்குறாங்களே, எல்லாம் அவங்க கொடுத்துட்டு போன பணம் தான்.
தேனு, ருக்குவோட தூரத்து சொந்தமான அந்த அத்தையும் மாமாவும் ருக்குவுக்கு காசு பணத்தை கொடுக்கல, அதை விடவும் உயர்ந்த ஒன்ன கொடுத்துட்டு போயிருக்காங்க.
என்ன செல்வி, எல்லாம் தெரிஞ்ச மாதிரி பேசுற?
எல்லாம் தெரிஞ்சதால தான் பேசுறேன். ருக்குவே என்கிட்ட இத சொன்னான்.
ருக்கு அப்படி என்ன சொன்னா?
அவங்க அத்தையும் மாமாவும் வந்திருந்தப்ப பேச்சுவாக்குல வருமானத்தை எப்படி பெருக்கிறதுன்னு தெரியாம விழி பிதுங்கி நின்னதா சொன்னாலாம் ருக்கு. அவங்க மாமா உடனே கூட்டுறவு சங்கத்தை பத்தி எடுத்து சொல்லி கையோட அவங்கள நம்ம ஊர் கூட்டுறவு சங்கத்துல உறுப்பினரா சேர்த்து விட்டுட்டாராம்.
அப்படியா? கூட்டுறவு சங்கத்துல சேர்ந்த பிறகா இம்புட்டு வளர்ச்சி?
அட ஆமா புள்ள, அங்க கிடைக்கிற கடனை வாங்கி சரியா பயன்படுத்திக்கிட்டா ருக்கு.
அப்படின்னா அங்க கால்நடை பராமரிப்புகளுக்கு கூடவா கடன் கொடுக்கறாங்க?
தேனு, கூட்டுறவு கடன் சங்கத்துல என்ன மாதிரியான கடன் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னும், இத பயன்படுத்தி தான் எப்படி முன்னேறினாரு அப்படின்னும் திருவள்ளூர் மாவட்டம் பிரயாங்குப்பம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்க உறுப்பினர் K.அன்பரசு அவங்க எடுத்து சொல்றாங்க. இந்த விவரங்களை கேட்டுக்க உனக்கே புரியும்.
விவசாயம் பண்ணுறீங்களா? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க?
விவசாயம் பண்ணுறோம்.
விவசாயம்னா என்னெல்லாம் பயிர் சாகுபடி செய்கிறீங்க?
நெல், பூசணி, கொடி வகை பயிர்கள், வாழை.
கொடி வகை பயிர்னா இப்போ பூசணி, வேறு என்ன சாகுபடி செய்கிறீங்க?
பந்தல் பயிராக வந்து சுரைக்காய், பாகற்காய், புடலங்காய், பீர்க்கங்காய்.
இது மகசூல்லாம் எப்படி?
சராசரி மழையாக இருந்தால் மகசூல் நல்ல மகசூல் வரும் சார். திடீர் மழை அதிகமாக இருந்துட்டால் மகசூல் பாதிக்கும். ஆனால் மகசூல் பாதித்தாலும் அந்த விலையேற்றம் வந்து சரி செஞ்சிடும்.
எத்தனை போகம் சாகுபடி செய்கிறீங்க நெல்?
நெல் வந்து அதிகபட்சம் நாங்கள் 2 போகம் தான் சார் சாகுபடி பண்ணுவோம்.
சரிங்க. இன்னொரு போகம்?
ஒரு போகம் வந்து நாங்கள் சுழற்சி பயிருக்கு போயிடுவோம்,
சுழற்சி பயிர்னா என்னெல்லாம் செய்வீங்க?
பூசணி சாகுபடி பண்ணிவிடுவோம்.
ம்.
அப்படி இல்லைன்னாக்கா பசுந்தாள் உரம் வந்து பயிரிடுவோம்.
இது கொடி வகை பயிரெலாம் போனீங்கன்னாக்க ரொம்ப நாள் ஆகுங்களே, மறுபடியும் நெல் போட வேண்டியிருக்கும்ல?
இல்லை சார், அதுவும் வந்து கரெக்டாக உங்களுக்கு வந்து 160 நாள் தான்.
ம்.
பூசணியும் நெல் பயிரும் நாட்களில் கணக்கிடும்போது அதே 160 நாட்கள் தான். பூசணி முடிச்சுட்டு அதுக்கு அடுத்த பயிருக்கான காலத்துக்கான நேரமும் கரெக்டாக வந்துடும். அது மாதிரி தான் பயிர் செய்கிறோம்.
பூசணி என்ன பூசணி சொல்கிறீங்க?
பரங்கிக்காயின்ற நல்ல பூசணியும் போடுவோம், சமையல் பூசணி, திருஷ்டி குடைக்கிற வெள்ளை பூசணியும் போடுவோம்.
ம்.
ரெண்டுமே போடுவோம் சார்.
மார்க்கெட்லாம் உங்களுக்கு எங்கேங்க?
நாங்கள் சென்னைக்கு தான் சார் அனுப்புகிறோம். மொத்தம்னாக்கா கோயம்பேடு, சில்லறை வணிகம்னா அம்பத்தூர், வில்லிவாக்கம், டி நகர்ன்ற மாதிரி இங்கேருந்து வண்டிங்க போகுது. அந்த வண்டிங்களை ஏற்றி அனுப்பிச்சிட்டு வியாபாரம் பண்ணுவோம்.
நீங்கள் போக மாட்டீங்க, இங்கே நீங்கள் இருந்து அனுப்பிச்சிருவீங்க.
நாங்கள் போக மாட்டோம் சார், இங்கேருந்து அனுப்பிச்சிடுவோம். எங்களுக்கு அது காசு வந்துடும். இந்த வாட்டி திருவள்ளூர் மாவட்டத்துக்கு வந்து டிபிசின்ட்டு ஓப்பன் பண்ணி கொடுத்தாங்க. ஒழுங்குமுறை விற்பனை ஓப்பன் பண்ணி கொடுத்ததுனால எல்லா விவசாயிகளுக்கும் லாபகரமான ஒரு இதுவாக மாறிச்சு.
விற்பனை கூடம். கால்நடைகள்லாம் என்ன வச்சுருக்கீங்க? ஆடு, மாடு, கோழி?
கால்நடை வந்து மாடு வச்சுருக்கோம் சார்.
எவ்வளோ மாடுகள் வச்சுருக்கீங்க?
மாடு வந்து 7 மாடு இருக்குது. வீட்டுக்கு தேவையான பால், தயிர், வெண்ணெய் எதுவுமே வந்து நாங்களே பூர்த்தி பண்ணிக்கிறோம். இது இல்லாமல் வந்து எங்களுக்கு பயோ பிளான்ட் போட்டு வச்சுருக்கோம், கேஸு.
சரிங்க.
அதனால் இப்போ மாட்டு சாணம் வந்து பயோ பிளான்ட்டுக்கு யூஸ் பண்ணிடுறோம். பயோ பிளான்ட்லேருந்து வெளியே வந்ததை எங்கள் விவசாய நிலத்துக்கு அந்த சாணத்தை யூஸ் பண்ணிடுறோம், பயன்படுத்தி.
பயன்படுத்திக்கிறீங்க.
அதனால் என்னென்னா பயோ பிளான்ட்டில் போயிட்டு வர சொல்ல பில்லு விதைகள் ஏதாவது இருந்ததுன்னா அந்த களை கட்டுப்பாடு அதிலேயே கட்டுப்படுத்திடலாம்.
ம்.
அதனால் தொழு உரத்தை எடுத்துமே கழனியில் போட சொல்ல களை வந்து கம்மியாக வரும் பயோகேஸ் பிளான்ட்டில் போய் வர்றதுனால.
பயோகேஸ்லேருந்து எப்படி பயன்படுத்துகிறீங்க?
பயோகேஸ் நாங்கள் சமையலுக்கு தான் சார் ஃபுல் அண்ட் ஃபுல் சமையல் தான் யூஸ் பண்ணுறோம். எங்கள் குடும்பத்துக்கு தேவையான சமையலுக்கு வந்துடுது.
இதனால் நீங்கள் சிலிண்டர் வாங்க தேவையில்லை.
மழை காலத்தில் மட்டும் சிலிண்டர் தேவைப்படும் சார்.
ம்.
ஏன்னா வெயில் கம்மியாக இருக்க சொல்ல அந்த பயோ பிளான்ட்டில் மீத்தேன் வாயு உற்பத்தி குறைஞ்சிடும். அந்த டைம் வந்து எங்களுக்கு கேஸ் சிலிண்டர் தான் யூஸ் பண்ணுறோம்.
ஆடு எவ்வளோ வச்சுருக்கீங்க?
ஆடு 10 ஆடு இருக்குது சார்.
ஆடுகள்லாம் எப்படி வாங்குறது? குட்டிகளை வாங்கி எத்தனை மாதத்துக்கு?
இல்லை சார், நான் ஒரு 3 குட்டி தான் வாங்கியிருந்தேன். 3 குட்டிலேருந்து இப்போ எனக்கு 10 ஆடு ஆகிருக்கு. அப்படி தான் வளர்த்துன்னு இருக்கேன்.
ஆடு மாடு தவிர வேறு என்ன கோழி பண்ணை வச்சுருக்கீங்களா?
கோழி பண்ணை வச்சுருக்கோம்.
எவ்வளோ கோழிகள் வச்சுருக்கீங்க?
இப்போதைக்கு என்கிட்ட வந்து 70 கோழி இருக்குது சார்.
70 கோழியும் வந்து தாய் கோழி முட்டையிடுற மாதிரி இருக்குது. அது ஒரு ரொட்டேட்னா கோழியை வந்து இது பண்ணுவோம். இப்போ கிளைமேட் சேஞ்சிங்னால இந்த டைம் கோழி இறக்கல நிறுத்தி வச்சுருக்கோம். தாய் கோழி வரையும் வச்சுன்னு இது பண்ணின்னு இருக்கோம்.
இப்போ கோழி வளர்ப்புங்கிறது குஞ்சுகளாக வாங்கி வளர்ப்பீங்களா எப்படிங்க?
இல்லை சார், நம்ம கிராமத்தில் கிடைக்கிற முட்டைங்களை வச்சு கோழிங்களை உற்பத்தி பண்ணிக்கிறோம். அது இல்லாமல் கவர்மெண்ட்டும் வந்து கோழிங்களை வந்து கோழி குஞ்சுகளை ஒரு ஒரு முறை ஃப்ரீயாகவும் தராங்க, ஒரு முறை காசுக்கும் தராங்க. அதில் அவங்க ரெக்கமெண்ட் பண்ணுற ரகங்களில் நமக்கு எது இதுவாக இருக்குதோ அந்த மாதிரி ரகங்களையும் நாங்கள் வாங்கி வந்து அதிகம் இது பண்ணுறோம்.
கோழி விற்பனையெல்லாம் எப்படிங்க?
விற்பனை இங்கேயே வராங்க சார். கோழி எடுத்துக்கிறதுக்கு கிலோ 250லேருந்து 300 ரூபாய்க்குன்னு எடை போட்டு லைவில் இங்கேருந்து எடுத்துக்கிறாங்க. முட்டை வந்து 12 ரூபாலேருந்து 15 ரூபாய்க்கு எடுத்துக்கிறாங்க.
அதனால் நீங்கள் வந்து ஒரு மாதிரி ஒருங்கிணைந்த பண்ணை மாதிரி தான் பண்ணிகிட்ருக்கீங்க.
ஒருங்கிணைந்த பண்ணை மாதிரி தான் சார் வச்சுருக்கோம்.
அந்த மாதிரி தான் இருக்குது. இந்த கூட்டுறவு கடன் சங்கம் இருக்குது இல்லைங்களா?
ஆமாம் சார்.
அதுக்கு வந்து இப்போ விவசாயம், இந்த மாதிரி ஆடு மாடு வளர்க்குறது, கோழி பண்ணை வைக்கிறதுக்கு இந்த மாதிரி கடன்லாம் கொடுக்குறாங்களே, இந்த மாதிரி உங்கள் ஊர்லேயே கூட்டுறவு சங்கம் இருக்குது இல்லைங்களா, பிரயாங்குப்பத்துலேயே?
ஆமாம்.
அந்த கூட்டுறவு கடன் சங்கத்தில் கடன்லாம் வாங்கியிருக்கீங்களா? உறுப்பினராக இருக்கீங்களா?
இந்த கூட்டுறவு சங்கத்தில் வந்து 25 ஆண்டு காலமாக உறுப்பினராக இருக்கிறேன். 18 வயசுலேயே நான் உறுப்பினர் ஆகிட்டேன் இந்த கூட்டுறவு சங்கத்தில். அப்போத்துலேருந்து நான் இங்கே லோன் வாங்கின்னு இருக்கேன். முதல்ல வந்து கூட்டுறவு சங்கங்களில் பயிர்க்கடன், நகைக்கடன் மட்டும்தான் கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் அரசாங்கம் ஒரு சில மாற்றங்கள்லாம் எடுத்துகிட்டு வந்து கோழி பண்ணை, ஆட்டுப்பண்ணை, மாட்டுப்பண்ணை, மாடு பராமரிப்பு, இயந்திரங்கள் வாங்க, இது மாதிரியான கடனெல்லாம் கொடுத்தாங்க. அதில் நான் வந்து கோழி பண்ணை அமைக்கிறதுக்கான லோன் வாங்கி பயன்பட்டுருவேன். விவசாய லோனில் கிராப் லோன், பயிர்க்கடனும் வாங்கி பயன்பட்டு வந்துக்கிறேன் சார்.
இதுக்கு வட்டியெல்லாம் எப்படிங்க?
பயிர்க்கடனுக்கு வட்டி அரசாங்கமே செலுத்திடுது. காலத்தவணை கட்டிட்டோம்னா வட்டி கிடையாது. காலத்தவணை தவறினால் வட்டி, அபராத வட்டி நாங்கள் தான் செலுத்தணும். அதனால் அந்த நேரம் தவறாமல் அதை காலத்திலே அதை கட்டி முடிச்சிடுறோம். கோழி பண்ணை பொறுத்தவரையும் எனக்கு டேப் செட் கோலேருந்து லோன் கொடுத்தாங்க. டேப் செட் கோன்னு சொல்ல எனக்கு வந்து ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு 4.5% கொடுத்தாங்க. அது தவணை கட்ட தவறுனாக்கா அபராத வட்டியாக வந்தாலும் அது வந்து 6.8 தான் மொத்த வட்டியாகவும் வந்தது. எனக்கு இடையில கொஞ்சம் கோழி பண்ணையில் முதல் காலகட்டத்தில் சர்க்கிள் ஏற்பட்டதுனால கொஞ்சம் டிலே ஆச்சு. அதனால நான் வந்து 6.8ன்றதும் ஒரு இதுவான ரேட்டு தான் நான் லோனை கட்டி முடிச்சிருக்கேன் சார்.
கூட்டுறவு கடன் சங்கத்தில் இது மட்டும்தான், பயிர்க்கடன் மட்டும்தான் வாங்குறீங்க? மாடு பராமரிப்பு கடன் அந்த மாதிரிலாம் வாங்குறீங்க?
நான் மாடு பராமரிப்புலாம் நான் வாங்கலை சார். ஆனால் எனக்கு தெரிஞ்சவங்க வந்து மாடு பராமரிப்பும் வாங்கியிருக்காங்க, மாடு லோனும் வாங்கியிருக்காங்க. மாடு பராமரிப்புன்றது 15,000லேருந்து 18,000 வரையும் தான் கொடுக்குறாங்க. அது வந்து கொட்டகை தீவன செலவுக்கு. மாட்டு பண்ணை அமைக்கிறதுக்கு டைரின்ட்டு போட்டு அது கொடுக்குறாங்க. அது பக்கத்தில் ஏகாட்டூர் கிராமத்தில் என் நண்பர் தான், அவர் வந்து 8 லட்ச ரூபாய் வாங்கி பண்ணையை நல்லா நடத்தின்னு இருக்கார்.
அதனால் இந்த மாதிரி கூட்டுறவு சங்கத்தின் மூலமாக
நிறைய கடன் வசதிகள் இருக்குது.
இருக்குது.
ஆனால் வந்து அவங்க கவர்மெண்ட் கேட்குற கண்டிஷன்ஸு மக்களாண்ட ஒரு சிலதெல்லாம் இல்லாமல் இருக்குது. அதனால் லோன் நிறைய பேர் பெற முடியல. மற்றபடி லோனு வாங்கிறதுக்கு மக்கள் தயாராக இருக்காங்க, கொடுக்கறதுக்கு கூட்டுறவு சங்கங்களும் தயாராக இருக்குது.
என்ன கண்டிஷன் இருக்குங்க?
சார், இப்போ கம்பல்சரி பட்டான்றது அவங்க பேரில் இருக்கணும்னு சொல்கிறாங்க. லோன் வாங்க வரவங்க பேரில் அந்த பட்டான்றது தான் மெயின். 90% அடிபட்டு போகுது.
பட்டா வந்து பயிர்க்கடனுக்கு இல்லைங்களா?
பயிர் கடன் தான் இல்லை சார், எந்த கடனுக்காக இருந்தாலும் சிறு வணிக கடன், கால்நடை பராமரிப்பு தவிர்த்து கோழி வளர்ப்பு, கால்நடை வளர்ப்பு, மற்ற எந்த கடனாக இருந்தாலும் இவங்களுக்கு வந்து இந்த சிட்டா அடங்கல் பட்டா அது வந்து மெயினான ஒரு ப்ரொசீஜராக இருக்குது. அந்த பட்டான்றது தாத்தா பேரில், முன்னோர்கள் பேரில் அப்படி இருக்கிறதுனால ஒரு சிலரால் கடன் வாங்க முடியாத நிலைமை இருக்குது.
அதாவது நிலத்தை பயன்படுத்தி என்ன தொழில் செய்கிறாங்களோ அதுக்கு வந்து பட்டா அந்த இதெல்லாம் கொடுக்கணும் இல்லைங்களா?
ஆமாம், அதுதான்.
இருக்குது அப்படிங்கிறது கொடுக்கணும். இந்த மாதிரி கடன் வசதிகள்லாம் கூட்டுறவு கடன் சங்கத்தின் மூலமாக கொடுக்கறதுனால கிராமப்புறத்தை பொறுத்த வரைக்கும் கிராமப்புற மக்களுடைய வாழ்வாதாரம் இதெல்லாம் எப்படி, வாழ்க்கை தரம்லாம் உயருதா, கிராம பொருளாதாரம்லாம் உயர்வதற்கு வழிவகை இருக்கா, எப்படிங்க?
சொசைட்டியில் சிறு வணிக கடன் கொடுத்த பிறகு இங்கே நிறைய பேர் சிறு வணிக கடன் பெற்று சென்னையை நோக்கி வியாபாரத்திற்கு சென்று இன்றைக்கி குடும்பம் நன்றாக இருக்கிறது. அதே போன்று மற்ற கடன்களையும் பெற்று எல்லோரும் வாழ்வாதாரத்தில் உயர்ந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். அரசாங்கம் இந்த கோரிக்கைகளை ஏற்று கொஞ்சம் இது ரிலாக்ஸேஷன் பண்ணாங்கன்னா இன்னும் நிறைய பேர் கடன் வாங்குவாங்க.
வேறு என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
வேறு என்னென்னா, சொசைட்டிக்கு ஒரு டிராக்டரும் ரொட்டாவேட்ரின்னு சொல்லுவாங்க, லோட்ரின்ட்டு, அது இருந்தால் நல்லாயிருக்கும்.
என்ன புள்ள, திருவள்ளூர் மாவட்டம் பிரயாங்குப்பம் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு கடன் சங்கத்தோட உறுப்பினர் K.அன்பரசு அவங்க பேசினத கேட்டுக்கிட்டு தானே?
கேட்டுக்கிட்ட செல்வி. கூட்டுறவு கடன் சங்கத்துல நமக்கு என்னென்ன கடன் வசதிகள் இருக்கு, சரியான தவணையில கடனை திருப்பி செலுத்தினா என்னென்ன பயன் இருக்குன்னு இவரு புரிய வச்சுட்டாரு.
மாடு பராமரிப்பு அப்புறம் பண்ணை அமைக்கவும் கடன் கிடைக்குது பாரேன்.
இப்படி கிடைக்கிற கடன் வசதியை பயன்படுத்தி விவசாயம் மற்றும் விவசாயம் சார்ந்த தொழில்ல முன்னேறலாம்னு இப்ப புரிஞ்சுக்கிட்ட செல்வி.
தேனு, அப்படின்னா உன் குழப்பம் தெளிவாயிருச்சு தானே?
கண்டிப்பா குழப்பமும் தெளிவாயிருச்சு. கால்நடை கொட்டகைய இப்ப சீராக்கலாமா அப்ப சீராக்கலாமான்னு யோசிச்சுட்டு இருக்க எங்க மச்சானுக்கு வழியும் கிடைச்சிருச்சு.
கூட்டுறவு தன்னை போற்றுங்கடி, நல்ல குடும்ப விளக்கை ஏற்றுங்கடி. கூட்டுறவு தன்னை போற்றுங்கடி, நல்ல குடும்ப விளக்கை ஏற்றுங்கடி. என்றும் நாட்டு நலன் தன்னை நாடுங்கடி, நன்மை இருப்பதை பாடுங்கடி. நாட்டு நலன் தன்னை நாடுங்கடி, நன்மை இருப்பதை பாடுங்கடி. கூட்டுறவு தன்னை போற்றுங்கடி, நல்ல குடும்ப விளக்கை ஏற்றுங்கடி. ஏழை எளியோரும் சேர்ந்திடலாம், அதில் ஏற்றம் மிக கண்டு வாழ்ந்திடலாம். ஏழை எளியோரும் சேர்ந்திடலாம், அதில் ஏற்றம் மிக கண்டு வாழ்ந்திடலாம். உயர் வாழ என பலன் தந்திடுமே, வாழ்வில் துணையாக வந்திடுமே. வாழ என பலன் தந்திடுமே, வாழ்வில் துணையாக வந்திடுமே. கைத்தறியாளரும் ஓங்கிடவே, அந்த கைவினையாளரும் வாழ்ந்திடவே. கைத்தறியாளரும் ஓங்கிடவே, அந்த கைவினையாளரும் வாழ்ந்திடவே. வைத்த தொழில் நலம் தேர்ந்திடவே, வாழ்வில் வளம் வந்து சூழ்ந்திடவே. வைத்த தொழில் நலம் தேர்ந்திடவே, வாழ்வில் வளம் வந்து சூழ்ந்திடவே. கூட்டுறவு தன்னை போற்றுங்கடி, நல்ல குடும்ப விளக்கை ஏற்றுங்கடி. கூட்டுறவு தன்னை போற்றுங்கடி, நல்ல குடும்ப விளக்கை ஏற்றுங்கடி. ஏறி பிடித்தவர் வாழ்வினிலே பல ஏற்றம் தர கண்டோம் நேரினிலே. ஏறி பிடித்தவர் வாழ்வினிலே பல ஏற்றம் தர கண்டோம் நேரினிலே. நீரை பொழிவது போலல்லவோ பல நூறு நூறாய் தரும் வழி அல்லவோ. மழை நீரை பொழிவது போலல்லவோ பல நூறு நூறாய் தரும் வழி அல்லவோ. வேண்டும் பொருள்களை வாங்கிடலாம், விலை ஏற விடாமலும் தாங்கிடலாம். வேண்டும் பொருள்களை வாங்கிடலாம், விலை ஏற விடாமலும் தாங்கிடலாம். தூண்டுகோல் போன்றது கூட்டுறவே, நீயும் துணிவுடன் சேர்ந்திட்டால் நாட்டுயர்வே. தூண்டுகோல் போன்றது கூட்டுறவே, நீயும் துணிவுடன் சேர்ந்திட்டால் நாட்டுயர்வே. கூட்டுறவு தன்னை போற்றுங்கடி, நல்ல குடும்ப விளக்கை ஏற்றுங்கடி. கூட்டுறவு தன்னை போற்றுங்கடி, நல்ல குடும்ப விளக்கை ஏற்றுங்கடி.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
நஞ்சில்லா வீட்டுத் தோட்டம். காய்கறிகள் நமது அன்றாட வாழ்விற்கு மிகவும் முக்கியமானதாகும். குறிப்பாக சைவ உணவு உண்பவர்களுக்கு மிகவும் அவசியமானதாகும். இவை நமது ஊட்டச்சத்தை அதிகரிப்பதோடு மட்டுமல்லாமல் உணவை சுவையானதாகவும் மாற்றுகிறது. ஊட்டச்சத்து வல்லுநர்களின் பரிந்துரைப்படி ஒரு நபர் சீரான திட்ட உணவிற்கு ஒரு நாளுக்கு சுமார் 85 கிராம் பழங்களையும் 300 கிராம் காய்கறிகளையும் உண்ண வேண்டும். ஆனால் தற்போதைய காய்கறி உற்பத்தியை கணக்கிட்டு பார்க்கும் பொழுது ஒரு நபர் ஒரு நாளுக்கு 120 கிராம் காய்கறிகளே பெற முடிகிறது. இதை மனதில் கொண்டு நமது அன்றாட வாழ்விற்கு தேவையான காய்கறிகளை வீட்டு காய்கறி தோட்டத்தில் நம்மிடம் உள்ள சுத்தமான தண்ணீர், சமையலறை மற்றும் குளியலறை கழிவு நீரை பயன்படுத்தி உற்பத்தி செய்யலாம். இதன் மூலம் உபயோகமில்லாத தண்ணீர் தேங்கி நிற்பதையும் அதனால் ஏற்படும் சுகாதார கேட்டையும் சுற்றுச்சூழல் மாசுபாட்டையும் தடுக்க முடியும். மிக குறைவான இடத்தில் சாகுபடி செய்யப்படுவதால் மிக எளிதான முறையில் நோய் மற்றும் பூச்சி கட்டுப்பாட்டை மேற்கொள்ள முடியும். மேலும் பூச்சிக்கொல்லி மருந்துகள் பயன்படுத்த வேண்டிய அவசியமில்லை. நோய் மற்றும் பூச்சி தாக்கிய பகுதிகளை செடிகளிலிருந்து அகற்றினால் போதுமானதாகும். இதனால் காய்கறிகளில் ரசாயனங்களின் நச்சு படிவதை தவிர்க்க முடியும். ஒரு ஆண்டிற்கு வீட்டு செலவுக்கு தேவைப்படும் காய்கறிகளை தொடர்ச்சியாக உற்பத்தி செய்வதே வீட்டு காய்கறி தோட்டத்தின் முக்கிய நோக்கம். அனைத்து அடுக்குமாடி குடியிருப்புகளிலும் மாடிகள் இருப்பது இல்லை. எனவே தொட்டிகளை தாழ்வாரம், ஜன்னல்களில் உள்ள படிக்கட்டுகள், மொட்டை மாடிகளில் வளர்க்கலாம். மாடிப்பகுதியில் தொட்டி போன்ற அமைப்பினை உருவாக்கி அதனுள் மண் கலவையினை நிரப்ப வேண்டும். அவ்வாறு நிரப்பும்போது தண்ணீர் கூரையின் உட்பகுதியில் புகாதவாறு நீர் தடுப்பான் கொண்டு பாதுகாக்க வேண்டும். மேலும் கொள்கலன்களிலும் செடிகளை வளர்க்கலாம். அதாவது சிமெண்ட் தொட்டிகள், மண் தொட்டிகள், பிளாஸ்டிக் பீப்பாய்கள், மரத்தாலான பீப்பாய்கள், பெட்டிகள், கிரேட்ஸ், தட்டையான கொள்கலன்கள், பிளாஸ்டிக் பாத்திரங்கள், வாளிகள், தகர டப்பாக்கள், பலவிதமான அளவுகளில் உள்ள ட்ரம்கள். பல பருவ பயிர்களை மற்ற பயிர்களில் நிழல் படியாதவாறு, ஊட்டச்சத்திற்கு போட்டி ஏற்படாதவாறு தோட்டத்தின் மூலையில் நட வேண்டும். தோட்டத்தின் நடுவில் உள்ள நடைபாதை மற்றும் ஏனைய நடைபாதையின் அருகிலும் குறுகிய கால பயிர்களான கொத்தமல்லி, புதினா, பொன்னாங்கண்ணி, பாலக்கீரை போன்றவற்றை நட வேண்டும். மாடித்தோட்டத்தின் மூலம் வீட்டிற்கு தேவையான காய்கறிகளை அவரவர்களே உற்பத்தி செய்து கொள்ள முடியும். அதனால் தற்பொழுது மாடித்தோட்டம் அமைப்பது பெருகி வருகிறது. மாடித்தோட்டம் அமைப்பதிலும் சில அடிப்படையான வழிமுறைகள் உள்ளன. அவற்றை சரியாக பின்பற்றினால் மட்டுமே மாடித்தோட்டம் அமைப்பது மிகவும் எளிதாக இருக்கும். மாடித்தோட்டம் அமைக்க முதலில் சரியான பருவத்தை தேர்வு செய்ய வேண்டும். அதாவது கோடை காலம் முடிந்து ஜூன், ஜூலை மாதங்களுக்கு மேல் தோட்டம் அமைப்பது நல்லது. அடுத்த முக்கிய பகுதி செடிகளை வளர்க்கும் இடத்தை தேர்வு செய்வதாகும். நாம் தேர்வு செய்யும் இடம் குறைந்தது 8 மணி நேரம் சூரிய ஒளி நன்கு படும்படி தேர்வு செய்ய வேண்டும். தேர்வு செய்த இடத்தின் தளத்தை பாலித்தீன் விரிப்பு கொண்டு மூட வேண்டும். விதைக்க வேண்டிய காய்கறிகளை தேர்வு செய்த பின்பு அதற்கான உபகரணங்களை தயார் செய்து கொள்ள வேண்டும். விதையை விதைக்க பையை தயார் செய்த உடனே விதைப்பு செய்யக்கூடாது. ஒரு வார காலம் ஆற விட்டுதான் விதைப்பு செய்ய வேண்டும். மழைக்காலத்தில் நீர் ஊற்றுவதை தவிர்க்க வேண்டும். வீட்டிலேயே இயற்கை உரங்களை தயாரிக்க முடியும். நாம் அன்றாடம் சமையலுக்கு பயன்படுத்தும் காய்கறிகளின் தோல் கழிவுகளையே சிறந்த உரமாக பயன்படுத்தலாம். வெங்காயம், உருளைக்கிழங்கின் தோல்கள், பயன்படுத்த முடியாத தக்காளி, இலை கழிவுகள், டீ தூள், முட்டை ஓடுகள் போன்றவற்றை மண் தொட்டிகளில் நிரப்பி உரமாக்கலாம். இக்கழிவு நல்ல வெயிலில் படும்படி இருக்க வேண்டும். தொட்டிகள் நிறைந்த பிறகு 20 முதல் 30 நாட்கள் அப்படியே விட வேண்டும். அவ்வப்போது காற்று போவதற்காக கிளறிவிடவும். 30 நாட்களுக்கு பிறகு இத்தொட்டிகளில் உள்ள உரத்தை தோட்டத்தில் இட்டுவிட்டு மீண்டும் புதிய கழிவுகளை போடத் தொடங்கலாம். இந்த உரங்களை வீட்டுத் தோட்டங்களுக்கு மட்டுமல்லாது வயல்வெளிகளில் பயிரிடப்படும் அனைத்து வகை பயிர்களுக்கும் இயற்கை உரமாக பயன்படுத்தலாம். தக்காளி, வெண்டை, பச்சை மிளகாய் போன்ற காய்கறி செடிகளுக்கு டீ தூள், முட்டை ஓடு, மக்கிய காய்கறி கழிவுகளை உரமாக போடலாம். இவை இயற்கை உரமாக அமைவதால் காய்கள் சுவையுடன் இருக்கும். மேலும் அதிக எண்ணிக்கையில் காய்கள் காய்க்கும். முன்னெச்சரிக்கையாக மூலிகை பூச்சி விரட்டியை தெளிப்பதன் மூலம் பூச்சிகளின் தாக்குதலை கட்டுப்படுத்தலாம். அவரை கொடிகள் பூக்காமல் இருந்தால் நுனி கிளைகளை கிள்ளி விடுவதன் மூலம் மீண்டும் பூக்கள் பூத்து காய்க்கத் தொடங்கும். காய்கறி கழிவுகளை வீணாக குப்பையில் கொட்டாமல் செடிகளுக்கு உரமாக பயன்படுத்தினால் செடிகள் நன்கு வளரும். வீட்டுத் தோட்டத்தில் உள்ள செடிகளை பூச்சிகள் தாக்கினால் அவற்றிற்கு நீருடன் பெருங்காயத்தை சேர்த்து தெளிக்க வேண்டும். வேப்பமர இலைகளை நீரில் ஊற வைத்து வெயிலில் வைக்க வேண்டும். நீரின் நிறம் நன்றாக மாறியதும் நீரை குளிர்வித்து செடிகளுக்கு ஊற்றலாம். வீட்டுத் தோட்டத்தில் உள்ள செடிகளை பூச்சிகள் தாக்கினால் வெள்ளை பூண்டை அரைத்து அதனுடன் வேப்ப எண்ணெயை கலந்து தெளிக்க வேண்டும். வைரஸ் நோய்கள் தாக்கப்பட்ட செடிகளை பிடுங்கி அழித்துவிட வேண்டும். வீட்டுத் தோட்ட செடிகளில் காய் புழுக்களை கட்டுப்படுத்த சீத்தாப்பழ விதை, வேம்பு விதை ஆகியவற்றை இடித்து தண்ணீரில் 2 நாட்கள் ஊற வைத்து அவற்றுடன் காதி சோப்பு சிறிதளவு கலந்து செடிகளின் மீது தெளிக்க வேண்டும். நேரடி விதைப்பு பயிர்களான வெண்டை, கொத்தவரை மற்றும் தட்டை பயறு போன்றவற்றை பாரின் ஒரு புறத்தில் 30 சென்டிமீட்டர் இடைவெளியில் நடவு செய்ய வேண்டும். முழு செடியாக அறுவடை செய்யப்படும் தண்டுக்கீரை, சிறுகீரை ஆகியவற்றின் ஒரு பகுதி விதைக்கு 20 பகுதி மணல் என்ற விகிதத்தில் கலந்து கை விதைப்பு செய்ய வேண்டும். சின்ன வெங்காயம், புதினா, கொத்தமல்லி போன்றவற்றை பாரின் ஓரத்தில் நட வேண்டும். நடவு செய்யும் பயிர்களான தக்காளி, கத்தரி, மிளகாய் போன்றவற்றை நாற்றங்கால் படுக்கைகளில் அல்லது தொட்டிகளில் ஒரு மாதத்திற்கு முன்பே விதைக்க வேண்டும். விதைப்பு முடிந்து மண்ணை மூடியவுடன் எறும்பு வருவதை தடுக்க வேண்டும். அதற்கு 250 கிராம் வேப்பம் புண்ணாக்கை தூவலாம். விதைத்து 30 நாட்கள் கழித்து தக்காளியும் 40 முதல் 45 நாட்கள் கழித்து கத்தரி, மிளகாய், சின்ன வெங்காயம் ஆகியவற்றையும் நாற்றங்காலில் இருந்து எடுத்து நடவு செய்ய வேண்டும். தக்காளி, கத்தரி, மிளகாய் ஆகியவற்றிற்கு 30 முதல் 45 சென்டிமீட்டர் என்ற இடைவெளியில் பாரின் ஒரு பக்கத்திலும், சின்ன வெங்காயத்திற்கு 10 சென்டிமீட்டர் இடைவெளியில் பாரின் இரு பக்கமும் நட வேண்டும். மாடியில் செடிகளின் அளவிற்கு தகுந்தவாறு பல்வேறு அளவு கொள்கலன்களில் மண், தொழு உரம், மணல், தேங்காய் நார் கழிவு ஆகியவற்றை கலந்து அவற்றை நடவு செய்யலாம். இயற்கை உரங்களான மண்புழு உரம், மக்கிய தொழு உரம், தென்னை நார் கழிவு, இலை மக்கு போன்றவற்றை 2க்கு 1 என்ற அளவில் மண்ணோடு கலக்கி பயன்படுத்த வேண்டும். மேலும் உயிர் உரங்களான அசோஸ்பைரில்லம், பாஸ்போபாக்டீரியா, பொட்டாஷ் பாக்டீரியா ஆகியவற்றை தொழு உரத்துடன் கலந்து இட வேண்டும். இது செடிகளுக்கு தேவையான தழைமணி மற்றும் சாம்பல் சத்துக்களை அளிக்கும். நன்மை செய்யும் நுண்ணுயிர்களான ட்ரைகோடெர்மா விரிடி, பேசிலஸ் ஆகியவற்றை பயன்படுத்தி பயிரை தாக்கும் நோய்களை கட்டுப்படுத்தலாம். மேலும் ஜீவாமிர்தத்தை 15 நாட்களுக்கு ஒருமுறை நீருடன் கலந்து செடிகளுக்கு அளிக்கலாம். நடவு செய்தவுடன் முதல் தண்ணீரும் நட்ட மூன்றாம் நாள் மறு தண்ணீரும் கொடுக்க வேண்டும். நாற்றுகளுக்கு இளம் பருவங்களில் 2 நாட்களுக்கு ஒரு முறையும் பின் பருவங்களில் 4 நாட்களுக்கு ஒரு முறையும் நீரளிக்க வேண்டும். மாடித் தோட்டங்களில் மீன் அமினோ அமிலம், முட்டை அமினோ அமிலம், ஹியூமிக் அமிலம் ஆகிய வளர்ச்சி ஊக்கிகளை பூக்கும் பருவம் மற்றும் காய்க்கும் பருவங்களில் இலை வழி தெளிப்பாக பயன்படுத்தி பலவித ஊட்டச்சத்துக்களை அளித்து நல்ல விளைச்சல் பெறலாம். காய்கறிகள் நன்கு முதிர்ந்த பிறகு அறுவடை செய்யும் போது அதில் சத்துக்கள் நிறைந்தும் நல்ல வாசனை, சுவை மிகுந்தும் இருக்கும். இதுபோன்ற மாடித்தோட்டங்கள் உடல் ரீதியாகவும் பொருளாதார ரீதியாகவும் மனதளவிலும் நிறைவு தருவதாக இருக்கும் என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
ஒற்றுமையால் வளர்ந்து வரும் இமயமடி, இது உயர்ந்தவர்கள் உள்ளம் கண்ட இயக்கமடி. தோற்றுவித்தோர் பயனடைந்த இயக்கமுண்டு, இதன் தோற்றத்தினால் பயனடைந்தார் மக்களடி.
ஒற்றுமையால் வளர்ந்து வரும் இமயமடி, இது உயர்ந்தவர்கள் உள்ளம் கண்ட இயக்கமடி. தோற்றுவித்தோர் பயனடைந்த இயக்கம் உண்டு, இதன் தோற்றத்தினால் பயனடைந்தார் மக்களடி.
பல தொழிலும் பாங்குறவே வளர்ந்திடவே இனி பணமில்லா மனக்கவலை உமக்கெதற்கு? பல தொழிலும் பாங்குறவே வளர்ந்திடவே இனி பணமில்லா மனக்கவலை உமக்கெதற்கு?
உலகமெல்லாம் ஓங்கிவிட்ட கூட்டுறவு உயர் இயக்கத்திலே இன்றே நீ இணைந்து கொள்ளு. உலகமெல்லாம் ஓங்கிவிட்ட கூட்டுறவு உயர் இயக்கத்திலே இன்றே நீ இணைந்து கொள்ளு.
ஒற்றுமையால் வளர்ந்து வரும் இமயமடி, இது உயர்ந்தவர்கள் உள்ளம் கண்ட இயக்கமடி.
கூட்டுறவு சங்கத்திலே சேர்வதனால் பலர் கூட்டாக தொழில் புரிய வாய்ப்பும் உண்டு. கூட்டுறவு சங்கத்திலே சேர்வதனால் பலர் கூட்டாக தொழில் புரிய வாய்ப்பும் உண்டு.
நாட்டிலுள்ள நலிந்தவர்கள் யாவருமே பல நலங்காண வழிகாட்டும் கூட்டுறவே. நாட்டிலுள்ள நலிந்தவர்கள் யாவருமே பல நலங்காண வழிகாட்டும் கூட்டுறவே.
ஒற்றுமையால் வளர்ந்து வரும் இமயமடி, இது உயர்ந்தவர்கள் உள்ளம் கண்ட இயக்கமடி.
ஏழு நிறம் கொண்ட அந்த வானவில்லை தன் எழிலான கொடியாக கொண்டதனால், ஏழு நிறம் கொண்ட அந்த வானவில்லை தன் எழிலான கொடியாக கொண்டதனால்.
7 முறை பிறந்து வந்து வாழ்ந்தாலும் நல்லேற்றமிகு வாழ்வு தரும் கூட்டுறவே. 7 முறை பிறந்து வந்து வாழ்ந்தாலும் நல்லேற்றமிகு வாழ்வு தரும் கூட்டுறவே ஒற்றுமையால் வளர்ந்து வரும் இமயமடி, இது உயர்ந்தவர்கள் உள்ளம் கண்ட இயக்கமடி. தோற்றுவித்தோர் பயனடைந்த இயக்கமுண்டே, இதன் தோற்றத்தினால் பயனடைந்தார் மக்களடி.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி. உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.